ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆம் ஹோல் பைப்பிங் வச்ச மாதிரி ஒரு டிசைன் கேட்டிருந்தாங்க கஸ்டமர். அதை தான் இன்றைக்கி ஸ்டிச் பண்ணி காட்டியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஆல்ரெடி எல்லாமே ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிடணும். ஆம் மட்டும் வந்து நம்ம ஜாயின் பண்ணக்கூடாது. ஆம் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பைப்பிங் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிடணும். இது வந்து நம்ம நீட்டு தையல், சட்டை தையல் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தைச்சா இன்னும் ஈஸியாக இருக்கும். நான் ஒரு சிலருக்கு ரவுண்டு தையல் ஸ்டிச் போடுவேன் இல்லைங்களா, அது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது வந்து நீட்டு தையலுக்கு கொஞ்சம் நல்லா ஈஸியாகவே இருக்கும். இதுவும் ஒரு டிசைன், இது பழைய மாடல் டிசைன். இந்த கஸ்டமர் மட்டும் எப்போவுமே வந்து இந்த டிசைன் கேட்பாங்க. அவங்க நார்மல் டிசைன்லாம் போட மாட்டாங்க, இந்த மாதிரி தான் எப்போவுமே கேட்பாங்க. அதே மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து சாரீ ப்ளவுஸ் தைக்க மாட்டாங்க. அந்த சாரியோட கிளாத் எடுத்து ப்ளைன் ப்ளவுஸில் வச்சு ஸ்டிச் பண்ணிடுவாங்க. அவங்க கேட்ட மாதிரி தான் நான் தைச்சி கொடுத்துருக்கேன். பாருங்கள், இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் கை எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. ஆமில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம நார்மல் பைப்பிங் எப்படி வைக்கிறோம், நல்ல பக்கம் மேல் பக்கம் வச்சு கிராஸ் பீஸு நம்ம ஸ்டிச் பண்ணுவோம்ல பைப்பிங்க்கு, அதே மெத்தடு தான் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை நான் வந்து கால் இன்ச் அளவு இட தையல் அளவுக்கு நம்ம கொஞ்சம் ஸ்டிச் பண்ணி பைப்பிங் வந்து ஃபினிஷ் பண்ணிடணும். பாருங்கள், அதை மடித்து பைப்பிங் சைஸ்க்கு அளவுக்கு நூல் பைப்பிங் வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி சைஸ். ஆனால் நூல் பைப்பிங் விட கொஞ்சம் இது பெருசாக தெரிஞ்சால் டிசைன் கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு தெரியும். அதே மாதிரி வந்து கலரும் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலராக இருந்தால் நல்லா பளிச்சுன்னு தெரியும். அவங்க வந்து இதே கலரில் கேட்டதால் நான் அப்படியே வச்சு கொடுத்துருக்கேன். சாரியோட கலர் அவங்களுக்கு அதுதான். ஆம் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்ட பிறகு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஸ்டிச்சிங் வீடியோலாம் நிறைய போட்டிருக்கேன், பாருங்கள் வீடியோஸு. ஸ்டிச்சிங் வீடியோ இப்போ வந்து நம்ம பூஜா வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன், பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த ஆம் பாருங்கள் ஃபினிஷ் ஆகிடுச்சு நம்மளுக்கு. இப்போ இது வந்து கையில் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஷோல்ட்ரு, அதாவது ரெடிமேட் சுடிதார் டாப்புங்களாம் நம்ம கை ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இதை ஃபினிஷ் பண்ணிக்கணும். நார்மலாக நம்ம மேல் பக்கம் அடித்து உள் பக்கம் திருப்புற மாதிரி அடிக்கக்கூடாது இது, ஏன்னா பைப்பிங் தெரியணும் இல்லைங்களா. அதுக்காக மேலே அதாவது அடி பீஸு வச்ச மாதிரி மேலே தான் நம்ம ஸ்டிச் போடுற மாதிரி வரும், பைப்பிங் மேலே வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி. பாருங்கள், இன்னொரு கையும் அடித்து காட்டுறேன்.
இது வந்து நம்ம டபுள் ஸ்டிச்சாக போட்டுக்கிட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். அதாவது சுடிதாருக்கு ஃபினிஷிங் பண்ணுற மாதிரி டபுள் ஸ்டிச் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணால் இன்னும் ஸ்ட்ராங்காக நல்லாயிருக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்கள். இது நிறைய கஸ்டமர் கேட்பாங்க, இது கேட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இது டிசைன்ஸு சிம்பிள் டிசைனாக இருந்தாலும் கொஞ்சம் நீட் லுக்கு கிடைக்கும் இதுக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து ரொம்ப ஓல்டு டிசைன்ஸ் தான். ஆனால் இவங்களும் ரொம்ப நாள் கஸ்டமர் இதே தான் எப்போவுமே கேட்பாங்க. நான் அதை தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபுல்லாக ஆம் ஃபுல்லாக அடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து இது நீட்டு தையல் சட்டை தையல் மாதிரி தான் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறதுக்காக போட்டிருக்கேன். இவங்க வந்து ரவுண்ட் ஸ்டிச்சு தான் போடுவாங்க. நான் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக நான் உங்களுக்கு நீட்டு தையல் போட்டு காட்டியிருக்கேன். அதே மாதிரி ஆம் வந்து அந்த ஸ்டிச்சு ஜாயிண்ட்டும் வந்து ரெண்டும் ஒன்றா இருந்தால் தான் இது அழகாக இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான், ஃபினிஷ் ஆகிடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸை ஃபுல் வீடியோவும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். பாருங்கள் ஆம் எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். அதில் அந்த கலருக்கு ஃபினிஷிங் ஆகிடுச்சி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி ஆம் அடியில் அக்குள் பாகம் வருது இல்லைங்களா, அதிலும் ஜாயிண்ட் கரெக்டாக இருந்தால் தான் இது ஃபினிஷிங் அழகாக இருக்கும். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.